ஹசரத் அவர்களுக்கும், வரப்புரை நிகழ்த்திய ஹாஜி டி அப்துல் ஹன்னான் முத்துவலி ஜாமியா மஸ்ஜித் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த ஜாமியா மஸ்ஜித் மற்றும் ஏழை சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் ஜமாத்தார்கள் மற்றும் உலமாக்கள் அவர்களுக்கும், தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருந்த மௌலவி டி முகமது அசாருதீன் பிலாலி ஹசரத் அவர்களுக்கும், கிராத்து ஓதிய ஜாமியா மஸ்ஜித் மக்து மாணவர்களுக்கும், கீதம் இசைத்த நிஸ்வான் மக்து மாணவிகளுக்கும், வாழ்த்துரை வழங்கிய மௌலானா மௌலவி ஏ முகமது சுஹைப் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கும், சுதந்திர உரையை நிகழ்த்திய ஜின்னாப்பள்ளி மாணவர்கள், ரைஸ்பின் பள்ளி மாணவர்கள் அவர்களுக்கும், மேலும் இந்த இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் ஜசாக் அல்லாஹ் ஹைரன் ஜசா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரகாத்துஹு.